இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
ஒரு பணம் கொடுக்குறாரு கூப்பிடுறாங்க. முன்ன அதுங்களை ஒதிக்கணும். அதுங்க பணம் வாங்குது பாரு, அதுங்களை ஒதிக்கணும். முன்ன அந்த பொம்பளை பசங்களை அப்பா அப்பா இவர் மூஞ்சிக்கு அப்பா அம்மா இல்லை, ஆத்தாமா இல்லை, அது வேஸ்ட்டு தான்மா. எனக்கே பயமாக தான் இருக்குது ரோட்டில் போகிறதுக்கு. பாதுகாப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ ஒன்றுமே இல்லை, பாதுகாப்பு இல்லை. அப்படி இருக்கு அரசாங்கம். அரசாங்கம் நல்லா இல்லை. ஃப்ரீ பஸ் எப்போ ஒன்று தான் வருது. நான்லாம் போகும்போது காசு கொடுத்து தான் போகிறேன். நான் ஃப்ரீ பஸ்ஸில் போனதே இல்லை. ஒரு மணி நேரம் பொறுத்து ஒன்று சும்மானா அதை சும்மா ஒப்புக்கு சொல்லி விட்டாரு. அது ஒன்றும் ஃப்ரீ பஸ்ஸு கிடையாது, வரத்தம் இல்லை, சரியாக வரல, அது வேஸ்ட்டு தான். அவர் அப்பா அப்பனா அது ஏன் பெற்றவங்களுக்கு படிக்க வைக்க தெரியாதா பிள்ளைங்கள? இவர் என்னத்தான் படிக்க வைக்குது? இவர் இல்லாதவங்களுக்கு யாரோ வயசானவங்களுக்கு பண்ணால் அதுவே போதும், அதுவே செய்யல. இவர் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு தான். இவர் நல்லா ஒன்றும் அரசாங்கம் ஒன்றும் நல்லா இல்லை. இப்போ நல்லா ஆட்சி கிடையாது. இது நல்ல ஆட்சியே கிடையாது. ஆமாம், ஓயல் தான் இது, நல்ல ஆட்சி இல்லை. ஏன்னா அவனை தூக்குல போடுங்க, அப்பதான் இன்னும் ஒரு வாத்தியார் பண்ண மாட்டான். உண்மையிலேயே சொல்கிறேன் நான், அவனுக்கு தூக்குல போடணும். யார் யார் பண்ணாங்களோ அவங்கள அத்தனை பேரையும் போட்டுடணும். அப்புறம் மறுபடியும் வரவங்க பயம் இருக்கும். நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க வேஸ்ட், அது தப்பு தான். பண்ணுங்க, தூக்குல போடுங்க.
இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
ஒரு பணம் கொடுக்குறாரு கூப்பிடுறாங்க. முன்ன அதுங்களை ஒதிக்கணும். அதுங்க பணம் வாங்குது பாரு, அதுங்களை ஒதிக்கணும். முன்ன அந்த பொம்பளை பசங்களை அப்பா அப்பா இவர் மூஞ்சிக்கு அப்பா அம்மா இல்லை, ஆத்தாமா இல்லை, அது வேஸ்ட்டு தான்மா. எனக்கே பயமாக தான் இருக்குது ரோட்டில் போகிறதுக்கு. பாதுகாப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ ஒன்றுமே இல்லை, பாதுகாப்பு இல்லை. அப்படி இருக்கு அரசாங்கம். அரசாங்கம் நல்லா இல்லை. ஃப்ரீ பஸ் எப்போ ஒன்று தான் வருது. நான்லாம் போகும்போது காசு கொடுத்து தான் போகிறேன். நான் ஃப்ரீ பஸ்ஸில் போனதே இல்லை. ஒரு மணி நேரம் பொறுத்து ஒன்று சும்மானா அதை சும்மா ஒப்புக்கு சொல்லி விட்டாரு. அது ஒன்றும் ஃப்ரீ பஸ்ஸு கிடையாது, வரத்தம் இல்லை, சரியாக வரல, அது வேஸ்ட்டு தான். அவர் அப்பா அப்பனா அது ஏன் பெற்றவங்களுக்கு படிக்க வைக்க தெரியாதா பிள்ளைங்கள? இவர் என்னத்தான் படிக்க வைக்குது? இவர் இல்லாதவங்களுக்கு யாரோ வயசானவங்களுக்கு பண்ணால் அதுவே போதும், அதுவே செய்யல. இவர் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு தான். இவர் நல்லா ஒன்றும் அரசாங்கம் ஒன்றும் நல்லா இல்லை. இப்போ நல்லா ஆட்சி கிடையாது. இது நல்ல ஆட்சியே கிடையாது. ஆமாம், ஓயல் தான் இது, நல்ல ஆட்சி இல்லை. ஏன்னா அவனை தூக்குல போடுங்க, அப்பதான் இன்னும் ஒரு வாத்தியார் பண்ண மாட்டான். உண்மையிலேயே சொல்கிறேன் நான், அவனுக்கு தூக்குல போடணும். யார் யார் பண்ணாங்களோ அவங்கள அத்தனை பேரையும் போட்டுடணும். அப்புறம் மறுபடியும் வரவங்க பயம் இருக்கும். நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க வேஸ்ட், அது தப்பு தான். பண்ணுங்க, தூக்குல போடுங்க.